ஒரு அடர்ந்த காட்டில் இராணுவ வீரர்களுக்கான பயிற்சி கொடுத்துட்டு இருந்தாங்களாம். அன்னைக்கான பயிற்சி என்னன்னா, குறிப்பாத்து முட்டைகளை சுடுறது. அப்போது வரிசையாக முட்டைகளை அடுக்கி வச்சு எல்லாரையும் வந்து ஷூட் பண்ண சொன்னாங்களாம். அப்போது யாராலையுமே அதை ஷூட் பண்ணவே முடியலையாம். அந்த வழியாக நடந்து போன ஒருத்தவர் நின்று அதையே பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாராம். அவர் சிரிச்சதுல கோவமான இராணுவ வீரர்கள், உங்களால் இதை பண்ண முடியுமா, எங்களை பார்த்து சிரிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு அந்த வழிப்போக்கர், கொடுங்களேன் நான் பண்ணுவேனே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அசால்ட்டாக எல்லா முட்டையையும் கரெக்டாக குறிப்பார்த்து சுட்டுட்டாராம். அப்போ அங்க இருந்த வீரர்கள் கேட்டாங்களாம், எப்படி உங்களால மட்டும் இதை பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி. அதுக்கு அந்த வழிப்போக்கன் சொன்னாராம், எனக்கு அந்த முட்டையை குறிப்பார்த்து சுடுறது மட்டும்தான் என்னோட கோலா இருந்துச்சு. ஆனா உங்களுக்கு அந்த முட்டையை குறிப்பார்த்து சுடணும், அப்புறம் வந்து அந்த போட்டியில ஜெயிக்கணும், அப்புறம் பதவி உயர்வு பெறணும் அப்படின்ட்டு உங்களுக்கு பல கோல்ஸ் இருந்துச்சு. அதனால தான் என்னால் அதை ஈஸியாக ஷூட் பண்ண முடிஞ்சுச்சு அப்படின்னு சொன்னாராம். இந்த ஸ்டோரியோட மாரல் என்னன்னா, நம்மளோட கோல் ஏதாச்சும் ஒன்று மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதில் ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணால் கண்டிப்பாக நம்மளால் அதில் சக்ஸஸ் ஆக முடியும்.